Hello friends, welcome back A P S channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய விஷயம், என்ன மாதிரியான விஷயம் அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரி மாதமானது நடந்துகிட்ருக்கு. இந்த பிப்ரவரி மாதம் முடியறதுக்குள்ளே மிகவும் எச்சரிக்கையான ஒரு நாளானது வரப்போகுது. அது என்ன நாள்னா பிப்ரவரியுடைய இருபத்தி ஏழாம் தேதி. பிப்ரவரியுடைய இருபத்தி ஏழாம் தேதி ஒரு அதிமுக்கியமான நாளாக வருது. பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி அப்படி என்ன அதிமுக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாசி மாதத்துடைய பதினைந்தாம் நாள், கிழமை வந்து வியாழக்கிழமை. ஆக்சுவலி இந்த நாள் அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு ரொம்ப ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. இந்த அமாவாசை சக்தி வாய்ந்த ஒரு அமாவாசையாக சொல்லப்படுது. இந்த அமாவாசையில் யோகங்கள் உருவாக போகுது. இந்த யோகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் பலனை கொடுக்கும். அப்படி கொடுக்கக்கூடிய பலனை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணும். அதன்படி மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். மிதுன ராசியில் பிறந்தவங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த அமாவாசையில் என்ன மாதிரியான பலன் நீங்கள் பெறுவீங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த அமாவாசையில் யோகங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தர மாதிரி இருக்கா இல்லை ஆபத்தை தர மாதிரி இருக்கா அப்படிங்கிறத உங்களுக்கு விளக்கமாக ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க, உங்களுக்கான பலன் என்ன கிடைக்குமோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். உங்களுக்கான பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மாசி அமாவாசை ஏன் சிறப்பான அமாவாசை, அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசையில் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயங்கள் என்ன, இதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசையில் மறந்தும் இதையெல்லாம் செய்யாதீங்க, எதையெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த ஆண்டு மாசி மாத அமாவாசை பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை வருது. இந்த அமாவாசையோட தினத்தின் சிறப்பும் பலன்களும் கண்டிப்பாக மிதுன ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணும். ஆக்சுவலி தை பிறந்ததும் கடுமையான கோடை காலத்தை நோக்கி செல்வோம். ஆனால் வெப்பம் சுட்டெரிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பருவம் வரும், அதுதான் வசந்த காலம். அந்த வசந்த காலம் தை மாதத்துக்கு அடுத்து வரக்கூடிய மாசி மாதத்தில் வரும். அதனால் இந்த மாசி மாதத்தை வசந்த மாதம் என்று கூட சொல்லலாம். இந்த மாதம் இதனால் பல சிறப்புகள் கொண்டு இருக்கு. இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய ஒன் ஆஃப் the ஒரு சிறப்பு மாசி அமாவாசை. இந்த அமாவாசை தினத்தின் சிறப்புகளும் பலன்களும் கண்டிப்பாக நாம் தெரிந்து கொள்ளணும். அதாவது கண்டிப்பாக நாம் தெரிந்து கொண்டு அமாவாசை வழிபாடு வந்து செய்யணும்.
மாசி அமாவாசை கடுங்களில் காலம் முடிந்து வசந்த காலம் தொடங்குவதை குறிக்கக்கூடிய காலங்கிறதுனால ஆன்மீக ரீதியாக சிறப்பு மிக்கதாக இந்த மாசி மாதத்தில் சில நாட்கள் வரும். சிவராத்திரி, காரடையா நோன்பு, ஹோலி பண்டிகை இந்த மாதிரி திருவிழாக்கள் கொண்டாடப்படும். மேலும் பல சிவன் மற்றும் பெருமாள் கோயில்களில் தீர்த்தவாரி விழாக்கள் இந்த மாதத்தில் தான் நடைபெறும். இப்படிப்பட்ட இந்த மாசி மாதத்தில் மாசி அமாவாசை தினத்தில் நாம் கண்டிப்பாக வந்து வழிபாடு செய்யாமல் இருக்கக்கூடாது. அதனால தான் முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதை இந்த நாளில் எந்த அளவுக்கு முக்கியங்கிறத உங்கள் ராசிக்கு சொல்லிகிட்ருக்கேன். மாசி அமாவாசை தினத்தில் மிதுன ராசிக்காரங்க நீங்கள் அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துருங்க. அப்புறம் உங்கள் ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய குளக்கரை ஆத்தங்கரைக்கு செல்லுங்க. அங்கே மறைந்த உங்கள் முன்னோர்களுக்கு திதி போன்றவற்றை தந்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வீடு திரும்பிடுங்க. அதுக்கப்புறம் இந்த நாளில் உங்கள் ராசிக்காரங்க தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா ஒரு சடங்கு வந்து பண்ணணும். அது என்னன்னா மாசி அமாவாசையில் திருஷ்டி கழிக்கணும். பூசணிக்காயை ஒன்று வாங்கி தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல நீங்கள் திருஷ்டி சுற்றி உடைச்சிருங்க. இது செய்வதனால தொடர்ந்து வரக்கூடிய காலங்களில் தொழில் வியாபாரங்களில் நல்ல லாபங்கள் ஏற்படும், வீண் செலவுகள் ஏற்படாது. அதனால தான் திருஷ்டி கழிக்கிறத ரெண்டாவதாக இந்த நாளில் பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். அப்புறம் மாசி மாதத்தில் இந்த அமாவாசை தினத்தில் மிதுன ராசிக்காரங்க நீங்கள் அப்பா அம்மா இல்லாமல் இருந்தீங்கன்னா ஆண்கள் வந்து மறைந்த உங்கள் முன்னோர்கள் மற்றும் சமீபத்தில் மறைந்த உறவினர்கள் இருக்காங்களே அவங்களுக்கும் சேர்த்து கூட தர்ப்பணம் வந்து செய்யலாம். அப்படி செய்தீங்கன்னா வித்யோகத்தில் இருக்கக்கூடிய முன்னோர்களுடைய ஆன்மாக்கள் நற்கதி அடைந்து உங்களுக்கு அவங்களுடைய ஆசிகள் கிடைக்கும். அதனால் நீங்கள் அவங்களுக்கும் சேர்த்து இந்த நாளில் தர்ப்பணம் செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ இந்த மாதிரிலாம் தர்ப்பணம் செய்கிறதுனால குடும்பத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய கிரகதோஷங்கள் நீங்கும், திருமண தடை நீங்கும், உடல் ஆரோக்கிய குறைபாடு போன்றவையெல்லாம் தீரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சில பேருடைய வீடுகளில் சுபகாரியங்கள் தடைப்பட்டு கொண்டே இருக்கும், திருமணங்கள் போன்ற விஷயங்கள் தடைப்பட்டு கொண்டே இருக்கும். அவங்க எல்லாருடைய வாழ்க்கையிலையும் சிக்கலை வந்து நீங்கள் தீர்ப்பதற்கு இந்த நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்தீங்கன்னாவே எந்த வகையான தோஷங்கள் இருந்தாலும் விலகி நல்லது நடக்கும். அதனால் இந்த நாளில் தர்ப்பணம் கொடுக்கறத ஃபஸ்ட்டு மிதுன ராசிக்காரங்க மறக்காமல் செய்திடுங்க. இதுதான் உங்களுடைய ஃபஸ்ட்டு கடமையாக கூட வைத்து கொள்ளணும். இவ்வளோ நேரம் இந்த தர்ப்பணம் கொடுக்கறத பற்றி பார்த்தோம். இப்போ நெக்ஸ்ட்டு உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த நாளில் வந்து என்ன மாதிரியான பலன் கிடைக்க போகுதுங்கிறத பார்க்க போகிறோம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த அமாவாசையிலேருந்து ஒரு சில நாட்கள் வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கிற மாதிரி கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. ஸோ என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்ன மாதிரியான பலன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக மிதுன ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க.
ஆக்சுவலி விடாமுயற்சி வெற்றி தரும் என்பதை தாரக மந்திரமாக ஏற்று நடக்கணும். அப்படி ஏற்று நடக்கக்கூடிய உங்களுக்கு நீங்கள் அதன்படியே வெற்றியை குவிப்பீங்க என்று சொல்லப்பட்டிருக்கு. வெற்றியை குவிக்கிறதுக்கு உங்கள் கையில் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பலன் கிடைக்கிற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. ஸோ வெற்றியை குவிப்பதற்கு நீங்கள் நான் சொன்னது போல் வந்து நடந்து கொள்ளணும். அதாவது விடாமுயற்சியோடு நடந்து கொள்ளணும். விடாமுயற்சி உங்களுக்கு விஸ்வரூப வெற்றியை தரும். ஸோ விடாமுயற்சியோடு செயல்படுங்க. விடாமுயற்சிங்கிறது ஒரு ஒரு மாதிரியான ஒரு ஆற்றலை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதாவது வெற்றி பெறணும் வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஆற்றலை உங்களுக்கு கொடுக்கும். அந்த ஆற்றலே உங்களுக்கு வெற்றியை வந்து குவிக்க செய்யும். இது வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இப்படி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா சிறப்பு பலன்களாக இந்த அமாவாசையில் உங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் நடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உங்கள் பணிகளில் இன்ட்ரெஸ்ட் ஆனது காமிக்கணும். அப்போ தான் உங்கள் பணிகளில் வெற்றியானது நீங்கள் பார்க்க முடியும். அப்புறம் மேல் அதிகாரிகளால் பாராட்டு உங்களுக்கு கிடைக்கும். பாராட்டு கிடைக்கும்போது அதை நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். உத்தியோகத்தில் நீங்கள் நினச்சது எல்லாமே சாதிக்கக்கூடிய நாட்களாக இந்த அமாவாசை உங்களுக்கு அமைந்திருக்கு. அப்புறம் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரம் செய்யக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு உங்களுடைய சிறு தொழிலில் முன்னேற்றத்திற்காக அரசு கடன்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அரசு கடன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அரசு கடன்கள் கிடைத்து உங்களோட வியாபாரத்தை பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் கொண்டு வர முடியும். ஸோ வியாபாரம் செய்கிறவங்க கண்டிப்பாக பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண அரசுக்கிட்டலாம் வந்து கடன் கேட்டு பாருங்கள். அதுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு நாட்கள் சாதகமாக இருக்குது. அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது மிதுன ராசிக்காரங்க குடும்ப தலைவிகளாக இருந்தீங்கன்னா பணவரவில் உங்களுக்கு பிரச்சனை எதுவும் இல்லை. அப்புறம் உங்களுடைய தம்பதிகளாக இருக்கக்கூடிய இடையே அந்யோன்யமானது கூடும். இருவரும் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போக என்ன முடிவு பண்ணுறீங்களோ அதை முடிவு பண்ணுங்கள். உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் செய்யுங்க. அப்புறம் மெயினாக திருமணம் போன்ற சுப காரியத்துக்கு காத்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வரன் தட்டி தட்டி வந்து தான் போகும். நீங்கள் வரன் தட்டி தட்டி போகுது அப்படின்னு சொல்லி கவலைலாம் பட வேண்டாம். தொடர்ந்து உங்கள் முயற்சியை செய்துட்டே இருங்க. திருமணம் போன்ற சுபகாரியம் அப்போ தான் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இல்லைனா உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அப்புறம் மிதுன ராசிக்காரங்க கலைஞர்கள் பொறுத்த வரைக்கும் யாரிடமும் எடுத்தறிந்து பேச வேண்டாம். மீறி பேசுனீங்கன்னா அது உங்கள் கலைத்துறையில் பெரிய ஆப்பை வச்சிரும். அதனால் கலைத்துறையில் இருக்கிறவங்க அந்த மாதிரி பேசாமல் இருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அப்புறம் மாணவர்கள் கூட உங்களுடைய விஷயங்கள் வந்து நல்லபடியாக அமையணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பொறுமையோடு இருக்கணும். எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் நினைத்த மதிப்பெண்களை வகுப்பு தேர்வில் பெற்று விடுவதற்கு அதிக முயற்சி செய்யணும். அப்போ தான் நீங்கள் உங்களோட லைஃப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து உங்களுக்கு ஏற்படும். அப்புறம் உடல்நல பாதிப்பு வந்து போகும். அதுக்கு மட்டும் நீங்கள் அப்பப்போ வந்து எக்ஸசைஸ் இல்லை தியானம் போன்றவற்றை செய்யுங்க. ஸோ இதெல்லாம் தான் மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ உங்களுக்கு இந்த அமாவாசையிலேருந்து என்ன நடக்கும், நீங்கள் எப்படியெல்லாம் நடந்துக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த அமாவாசை அன்னைக்கு மகாலட்சுமிக்கு முல்லை மலர் மாலையை சாத்துவது நல்லது. இதை சாத்தினீங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கள் தீரும். அதனால் இதை ஒன்று மட்டும் மறக்காமல் சாத்தி பயன்பெறுங்க. ஸோ இந்த அமாவாசை பலனை நீங்கள் தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் மிதுன ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.